ஹலோ செல்லக்குட்டீஸ், நம்ம இன்னைக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ரொம்பவே அட்வென்ச்சரான ஒரு பேட்டிலை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அது எந்தெந்த அனிமல் கூட பேட்டில் அப்படின்னா komodo dragon vs hyena. இந்த ரெண்டு விலங்கும் சண்டை போட்டா எந்த விலங்கு இந்த பேட்டில வின் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம இந்த பேட்டில ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அண்ட் பெல் ஐக்கான ஆன்ல போட்டு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு விலங்குமே வெவ்வேறு கண்டங்கள்ல வாழ்ந்துட்டு இருக்க ரொம்பவே டேஞ்சரஸான ஒரு அனிமல்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஹைனாவும் இந்த கொமோடோ டிராகனும் ரொம்பவே வித்தியாசமான ஒரு முறையில தான் தன்னோட இரைய வேட்டையாடும். அதாவது இந்த கொமோடோ டிராகனை கொமோடோ மானிட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய மானிட்டர் பள்ளினா இந்த கொமோடோ டிராகனை தான் சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாம இந்த பள்ளி இனங்கள்லயே ரொம்பவே விஷத்தன்மை வாய்ந்த பள்ளினா இந்த கொமோடோ டிராகன் தான். இந்த கொமோடோ டிராகன் உணவை தேடுறதுக்கும் இல்ல அதோட இரை எங்க இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கவும் தன்னோட நாக்கை தான் நம்பிக்கிட்டு இருக்கு. இந்த ஹைனா ஒரு பொதுவான பெரிய ஆப்பிரிக்கன் மாமிச உண்ணி விலங்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். இந்த ஹைனாக்கள் spotted hyenas, brown hyenas, striated hyenas இந்த மாதிரியான மூணு வகைகள் இருக்கு. இதுல ரொம்பவே டேஞ்சரஸான ஹைனா அப்படின்னு சொன்னா இந்த ஸ்பாட்டட் ஹைனாவை தான் சொல்லுவாங்க. இந்த ஹைனாவோட பின்னங்கால்கள் ரொம்பவே சின்னதாகவும் இதோட முதுகு சாய்ந்த நிலையில தான் இருக்கும். இந்த கொமோடோ டிராகனோட தோல் ரொம்பவே திக்னஸா இருக்கும். அதாவது மத்த பல்லிகள் மாதிரியே தான் இதோட தோல் ரொம்பவே தடிமனா இருக்கும். ஆனா மத்த பல்லிகள் மாதிரி ரொம்பவே சின்னதளவுல இல்லாம ரொம்பவே பெரிய அளவுல இருக்கும். இந்த கொமோடோ டிராகன் பொதுவா நாலு வெவ்வேறு கலர்ஸ்ல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பழுப்பு, சாம்பல் நிறம், இல்ல ரொம்பவே ரேரா மஞ்சள் நிறத்துலயும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கொமோடோ டிராகனுக்கு வாசனை மற்றும் உணர்வு திறன் ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எதனால அப்படின்னா இது பாம்பு மற்றும் பல்லிகள் மாதிரியே தான் தன்னோட நாக்கால தான் இரை எங்க இருக்கு இல்ல அதோட இரையோட வாசனையை கண்டுபிடிக்காதோட சொரசொரப்பான நாக்கை தான் பயன்படுத்திக்கிட்டு வருது. இந்த கொமோடோ டிராகனோட கலர்ஃபுல்லான கண் பார்வை தொள்ளாயிரத்தி எண்பது அடி, அதாவது முன்னூறு மீட்டர் தூரம் இருக்கிற பொருளையும் சரி அதோட இரையையும் சரி துல்லியமா பார்க்க முடியும். ஆனா இதுவே நைட் நேரத்துல கவுண்டமணி மாதிரி தான் ஆறு மணிக்கு மேல கண்ணே தெரியாது அப்படின்னு சொல்லுவார் பாரு, அந்த மாதிரியான கதை தான் இந்த கொமோடோ டிராகனுக்கும். இந்த கொமோடோ டிராகனுக்கு நைட் டைம்ல கண் பார்வை ரொம்பவே கம்மியா தான் தெரியும். இந்த கொமோடோ டிராகனும் மத்த ஊர்வன விலங்குகள் மாதிரியே தான். ஏன்னா இந்த கொமோடோ டிராகனும் குளிர் ரத்தம் கொண்ட விலங்கு. பொதுவா இந்த கொமோடோ டிராகன்ஸ் எல்லாம் ரொம்பவே வெயிட் உள்ளதா இருக்கும். அதாவது நூத்தி ஐம்பத்தி நாலு பவுண்ட் எழுபது கேஜ் வரைக்கும் இருக்கும்னு சொல்றாங்க. ஆனா இதுவே பெரிய வளர்ந்த கொமோடோ டிராகன் பத்து புள்ளி முப்பத்தி மூணு ஃபீட், அதாவது மூணு புள்ளி பதிமூணு மீட்டரும் முன்னூத்தி அறுபத்தி ஆறு பவுண்ட் நூத்தி அறுபத்தி ஆறு கிலோ வரைக்கும் இருக்கும். அடுத்தது இந்த ஹைனா. ஹைனாஸை எல்லாருமே ரொம்பவே தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ஸ்பாட்டட் ஹைனாஸ் எல்லாமே கோலத்தனமான தந்திரமான பிராணி அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இந்த ஹைனாஸ் ஒரு கண் கவர்ந்த புத்திசாலியான விலங்கு மட்டும் இல்லாம ஒரு சமூக விலங்கும் கூட. இந்த ஹைனாஸை பார்க்க நாய்கள் மாதிரி தான் தெரியும். ஹைனாஸ் எல்லாமே நாய்களோட நெருங்கிய உறவினர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஸ்பாட்டட் ஹைனாஸ்க்கு லாஃபிங் ஹைனாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேரும் இருக்கு. ஏன் அப்படி கூப்பிடுறாங்க அப்படின்னா இந்த ஸ்பாட்டட் ஹைனாஸ் சவுண்ட் விடுறதே சிரிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
சீரியஸா பேசிட்டு சிரிக்கிற நீ.
ஸ்பாட்டட் ஹைனாஸ் தான் ஹைனாஸ் குடும்பத்திலேயே மிகப்பெரிய உறுப்பினரும் கூட. மேல் ஹைனாஸும் ஃபீமேல் ஹைனாஸும் பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த ஃபீமேல் ஹைனாஸ் மேல் ஹைனாஸை விட பத்து பர்சன்ட் பெரிதளவுல இருக்கும். ஹைனாவோட உடல் நீளம் நாலு புள்ளி இருபத்தஞ்சு அடி, அதாவது ஒன்னு புள்ளி மூணு மீட்டர் வரைக்கும் இருக்கும். இந்த ஹைனாவோட உடல் எடை எவ்வளவு இருக்கும் அப்படின்னா நூத்தி முப்பத்தஞ்சுல இருந்து நூத்தி ஐம்பத்தஞ்சு பவுண்ட், அதாவது அறுபத்தி ரெண்டு கிலோல இருந்து எழுபது கிலோ வரைக்கும் இருக்கும். கொமோடோ டிராகன் இந்த அஞ்சு தீவுகள்ல மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும். சவுத்தர்ன் இந்தோனேஷியா, தென்கிழக்கு Indonesia, Komodo national park, Komodo Ringgit Hill mountain, Gildasami and லாஸ்டா புளோரஸ் தீவு. இந்த தீவுகள் எல்லாமே எரிமலை தீவுகள் மாதிரி ரொம்பவே கரடு முரடா இருக்கும். இந்த தீவுகள்ல கொமோடோ டிராகன் அதிக அளவுல புல்வெளிகள்ல தான் சுத்தி தெரியும். இந்த தீவுகள் தான் இந்த கொமோடோ டிராகனோட ஒரு சின்ன உலகம் அப்படின்னு சொல்லணும். இந்த தீவுகள்ல சீசன்ல தொண்ணூத்தஞ்சு டிகிரி ஃபாரன்ஹீட்டும் முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸும் எழுபது பர்சன்டேஜ் ஹியூமிடிட்டியும் இருக்கும். இந்த ஸ்பாட்டட் ஹைனாஸ் எங்க வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னா Sahara, South Sudan, Ethiopia, Kenya, Tanzania, Namibia. ஆனா இந்த காங்கோ ரெயின் ஃபாரஸ்ட்ல மட்டும் இல்ல. இந்த ஸ்பாட்டட் ஹைனாஸ் சவானா திறந்த புல்வெளிகள்ல, அதாவது உட்லேண்ட் மலைகள்லையும் கடலோர பகுதிகள்லையும் இந்த ஸ்பாட்டட் ஹைனாஸோட குகைகளை நம்மளால பார்க்க முடியும். இந்த கொமோடோ டிராகன் எந்த வகையான இரையா இருந்தாலுமே பாரபட்சமே பார்க்காம சாப்பிடும். இறந்த பிணங்கள்ல இருந்து அழுகி போன உடல்கள் வரைக்கும் சாப்பிடும். இந்த கொமோடோ டிராகன் கொறிக்கும் பிராணிகள்ல இருந்து நீர் எருமை வரைக்கும் வேட்டையாடி சாப்பிடும். இந்த ஃபுட் செயின்ல இந்த கொமோடோ டிராகன் டாப்ல இருக்கு. கொமோடோ டிராகன் பத்துல இருந்து பதிமூணு மைல் பர் ஹவர், அதாவது பதினாறுல இருந்து இருபது கிலோமீட்டர் பர் ஹவர் வேகம் வரைக்கும் ஓடி தன்னோட இரைய வேட்டையாடும். இந்த கொமோடோ டிராகன் வேட்டையாடுறதுல அதிக அளவு தோத்து தான் போயிருக்கு. இந்த கொமோடோ டிராகனோட வாயில இருக்கும் ரொம்பவே டேஞ்சரஸான பாக்டீரியாவால இப்போ ஒரு இரைய இந்த கொமோடோ டிராகன் கடிச்சாலுமே அந்த இரை ஒண்ணுல இருந்து ரெண்டு நாளுக்குள்ள இறந்து போயிடும். இந்த கொமோடோ டிராகன் அதோட இரைய கண்டுபிடிக்க தன்னோட ரொம்பவே சொரசொரப்பான நாக்க வச்சு அந்த இரைய கண்டுபிடிச்சு சாப்பிடும். இந்த கொமோடோ டிராகனோட பற்கள் பார்க்கவே ரொம்பவே ஷார்ப்பான ரம்பங்கள் மாதிரி இருக்கும். அதாவது இரையோட சதைகளை கிழிச்சு எடுக்கிற வகையில தான் இருக்கும். இந்த ஸ்பாட்டட் ஹைனாஸ் ரொம்பவே பவர்ஃபுல்லான வேட்டையாடும் விலங்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த ஹைனாஸ் பல வகையான இரைகளை சாப்பிடும். பறவை, முயல், நரி, மீன், பாம்பு இந்த மாதிரியான பறவைகளை தனியா இருக்கும் போது வேட்டையாடி சாப்பிடும். ஆனா குரூப்பா சேர்ந்து பெரிய விலங்குகளான மான், வரி குதிரை, இம்பாலா இந்த மாதிரியான விலங்குகளையும் வேட்டையாடும். இந்த ஸ்பாட்டட் ஹைனாஸ் இரைய வேட்டையாடும் போது கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு மைல் பர் அவர், அதாவது அறுபது கிலோமீட்டர் பர் அவர் வேகம் வரைக்கும் ஓடி இரைய வேட்டையாடும். ஸ்பாட்டட் ஹைனாஸ் குரூப்பா சேர்ந்து ஒரு சிங்கத்தையே சாவடிக்க முடியுமா? அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானதான் இந்த ஸ்பாட்டட் ஹைனாஸ். இந்த ஃபீமேல் ஸ்பாட்டட் ஹைனாஸ் ஒன்னிலிருந்து நாலு குட்டி வரைக்கும் போடுமா. இந்த கொமோடோ டிராகன்ஸ் எப்பயுமே தனித்து தான் வாழுமா. இந்த கொமோடோ டிராகன்ஸ் ஒரு நாளைக்கு உணவை தேடி ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் நடக்குமா. இந்த கொமோடோ டிராகன்ஸ்க்கு நல்லாவே ஸ்விம் பண்ணி பக்கத்தில் இருக்கிற தீவுக்கு போய் வேட்டையாடவும் போகும். ஒரு பெண் கொமோடோ டிராகன்ஸ் வந்து இருபத்தஞ்சு முட்டை வரைக்கும் போடும். அந்த முட்டையை எட்டுல இருந்து ஒன்பது மாசம் பாதுகாக்கும். சரி வாங்க நம்ம இந்த பேட்டில்ல யார் வின் பண்ண போறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இந்த கொமோடோ டிராகனும் இந்த ஸ்பாட்டட் ஹைனாஸும் நேருக்கு நேர் சந்திக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இந்த ஹைனாஸ் ரொம்பவே திறமையா வேட்டையாடும் விலங்கு. ஹைனாவோட வலிமை, சகிப்புத்தன்மை, பயமுறுத்துற கூர்மையான பற்கள், வலிமையான தாடை, எலும்புகளையே நொறுக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்ததுதான் இந்த ஸ்பாட்டட் ஹைனா. இன்னொரு புறம் கொமோடோ டிராகன். இந்த கொமோடோ டிராகனோட வாயில் இருக்கும் உமிழ்நீர் ரொம்பவே பாய்சன் ஆனது. இந்த கொமோடோ டிராகனோட தோல் பகுதி ரொம்பவே வலிமையானதும் கூட. இந்த கொமோடோ டிராகனோட பற்கள் தசையை கிழிக்கும் அளவுக்கு ரொம்பவே ஷார்ப்பானதா இருக்கு. இந்த கொமோடோ டிராகனும் ரொம்பவே சகிப்புத்தன்மையோட இருக்கிறது தான். இந்த சண்டையில யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றது ரொம்பவே கடினமான ஒரு விஷயமா தான் இருக்கு. இந்த ஸ்பாட்டட் ஹைனாஸ் எல்லாமே குரூப்பா சேர்ந்தாதான் ஒரு பெரிய விலங்கையை வேட்டையாட முடியும். ஆனா கொமோடோ டிராகன் தனியா இருந்து பெரிய நீர் எருமையை கூட தனியா வேட்டையாட முடியும். இப்போ கொமோடோ டிராகனுக்கும் ஹைனாக்கும் ஃபேஸ் டு ஃபேஸ் சண்டை வந்தா கண்டிப்பா கொமோடோ டிராகன் தான் வின் பண்ணும். எதனால அப்படி சொல்றேன் அப்படின்னா கொமோடோ டிராகனுக்கு ரொம்பவே தின்னான தோலும் இருக்கு, ரொம்பவே பாய்சனான உமிழ்நீரும் இருக்கு. அதனால ஸ்பாட்டட் ஹைனாவை எங்கேயாவது ஒரு இடத்துல கடிச்சாலுமே அந்த ஸ்பாட்டட் ஹைனா உடனே இறந்து போயிடும் சொல்ல முடியாது, ஒரு ரெண்டு நாள்ல இறந்து போயிடும். ஆனா இந்த பக்கம் ஸ்பாட்டட் ஹைனா கொமோடோ டிராகனை எந்த அளவுக்கு கடிச்சாலுமே அந்த கொமோடோ டிராகனுக்கு அந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படாது. அப்போ இந்த பேட்டிலோட வின்னர் யாரு அப்படின்னா இந்த கொமோடோ டிராகன் தான். நீங்க யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. See you next வீடியோல பார்ப்பேன்.